வேண்டினேன். அப்ப அவன் கடையில வேலை செய்கிறபடியன் வந்து சொல்றான், இது டேட் முடிஞ்சது, கிட்டத்தட்ட 7-8 மாதத்துக்கு முதல் முடிஞ்சது, 2025 முடிஞ்சது மார்ச் மாசத்தோட.
ஓகே.
அப்ப அவன் சொல்றான் இது டேட் முடிஞ்சேன்னு சொல்லி. ஆனா முதலாளி என்ன செய்திருக்கிறார் சொன்னால் அதை 13.60 ஒரு கிலோ போட்டு அடிச்சு வச்சுட்டார். இங்க வந்து வீட்டை கொண்டு வந்து டேட்டை பார்த்து இதென்றால் இங்க புறவா ஒரே சத்தம், இதை நீங்க பார்க்க இல்லையா அப்படின்னு சொல்லி திருப்பி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க அப்புறம் அதை மாத்தி தந்தார். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பிரான்ஸை பொறுத்தளவில் இன்னொரு இப்ப வஜிதா சொன்ன கதைக்கு சொல்றேன், அவரும் ஒரு இஸ்லாம் பக்கத்துல கடை வச்சிருக்கிறார். அவர் என்ன செய்கிறார், ஒரு பலாப்பழம், இந்த என்ன பழம், பப்பாசி பழம், அது வந்து ஒரு அழகி ஒரு ஓட்டை விழுந்திருக்குது.
ஆ.
அந்த ஓட்டையை மறைக்கிறதுக்கு அதுல ஒட்டி இருந்த அந்த லேபிளை எடுத்து இந்த ஓட்டையில ஒட்டி போட்டு இதன்கிட்ட நானும் வேண்டி காசை கொடுத்து 6.90
அதில ஒட்டிட்டாரு. வணிகம் கெட்டிக்காரன்.
வணிகம்.
ஒரு கிலோ 6.90 வேண்டி கொண்டு வந்து இங்க வீட்டுல வந்து அந்த டேபிளை எடுத்தால் உள்ளுக்கு அழுகி போய் கிடக்கு.
உள்ளு கோட்டை.
ஓகே, சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ. அ.
ஆனாலும் பிரான்ஸ்ல வந்து எத்தனையோ அசோசியேஷன்கள் இருக்கு.
ம்.
அதாவது இங்க ஒரு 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 நாள் 2 நாள் அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்க அந்த உங்களுக்கு தெரியும் பெரிய ஹோல்சேல் மார்க்கெட், இன்டர்நேஷனல் மார்க்கெட் இருக்கு தீயில, இந்த இதுல ரன்சில.
ம். ம். ஆமா.
அங்க வந்து பெரிய பெரிய பத்ரோன்மார் என்ன செய்வேன் சொல்லி சொன்னால் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் இருக்கக்கூடிய அப்படியான சாமான்களை உடனடியாகவே இந்த அசோசியேஷன்களுக்கு கொடுப்பினோம். அந்த அசோசியேஷன் கொண்டு வந்து உடனே கொண்டு மற்றது இதுலையும் இந்த தவிர்க்கப்பட வேண்டியது உண்மையிலே அந்த டேட் பிந்தின பிறகு சாப்பிடக்கூடிய இதுல இப்ப பேசினதுதான் தவிர்க்கப்பட வேண்டியது. இப்ப நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டின்னில உள்ள அதாவது டின்னில உள்ள உணவு வகைகள்
இல்ல.
அது ஜோக்கட்டு.
ஒன்று, மற்றது இந்த இறைச்சி வகைகள் 2, மூன்றாவது பால் வகைகள் 4, மற்றது எண்ணெய் வகை, மற்றது தானிய வகை.
ம். ஆ. ம்.
அது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
பிரான்ஸ்ல வந்து
பாவிக்கலாமா?
ம்.
ஒரு மாதத்துக்கு அதை நாங்கள் திருப்பி பாவிக்கலாம், டேட் முடிஞ்சாலும் பாவிக்கலாம்.
ம். பாவிக்கலாம். உலர் உணவுகள்.
கடையில
ஓகே.
உலர் உணவுகள் பாவிக்கலாம்.
வந்து எங்கடையாக்கள் நீங்க சொன்ன மாதிரி எங்கடையாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பழங்களை மரக்கறிகள் எல்லாத்தையும் அழகினதை சேர்த்து ஒன்றா கட்டி வச்சு போட்டு அது ஒரு விலை.
இப்ப நட்ஸ்கள் எல்லாம் பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். பருப்பு வகைகள். ஆ.
அப்ப இவங்க கொண்ட்ரோல் என்ன செய்யறதுன்னு சொன்னா வந்து பார்த்துட்டு இவ 2 ரூபாய்க்கு அவங்க வந்து 20,000 ஃபைன் பண்ணி போட்டு போயிடுவாங்க.
ஆமா. ஆமா.
ஆமா, 40,000 அப்படி எங்களுடைய எவ்வளவு பேர் அதாலதான் நடந்து போயிருக்கணும். இப்ப கடையில விடுறதுக்கு முக்கிய காரணம் இந்த ஃபைன் தான்.
ஆ.
மற்றது டேட் முடிஞ்சால் அந்த டேட்டை வந்து ஒவ்வொரு சாமானை எடுத்து எடுத்து பார்க்க வேணும்.
ஆ.
இப்ப பிரெஞ்சு கடைகள்ல வந்து அந்த இருக்கும் அந்த அதுக்குன்னு சொல்லி அந்த ரயோன் அதாவது அந்த
தேவிதண்ணா, இப்ப நீங்க சொன்னி
நெல்லுங்க ஒரு நிமிஷம் இதை முடிச்சுட்டு வர்றேன். ஆமா, அப்ப அந்த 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 ரயோன்ல இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து ஒவ்வொரு ட்ரக்லையும் அந்த சாமான் இருக்கும். அதை வந்து அந்த கண்ட்ரோல் வந்து செக் பண்ணுவாங்க. அது கடையாலேயே வச்சுக்கிறாங்க. இந்த டேட்டை பார்த்து இந்த டேட்டை பார்த்து அதை இதண்டு இதண்டு அது சாமான். அதே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த ஒரு நாள் 2 நாள் முடிகிற அந்த டேட்டை கொண்டு போய் ஒரு பெரிய எதுக்குள்ள ஒரு டீஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டுட்டு அதை வந்து நீங்க விரும்பினால் அதை விலை குறைச்சி போட்டு நீங்க விரும்பினால் ஒரு நாள் 2 நாள் டேட் இருக்கும். அதை விரும்பினால் நீங்கள் அரை விலை போட்டிருப்பாங்க, 20 வீதம் 30 வீதம் 40 வீதம் என்று சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் அது கூட விருப்பம். அது எந்த கடையும் வற்புறுத்துறது இல்லை. இந்த பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் அதுகள் வற்புறுத்துறது இல்லை, அது கூட விருப்பம். ஆகவே வந்து இந்த பிரான்ஸ்ல வந்து அனுமதிக்கப்பட்டது தானிய வகை, மா வகை, எண்ணெய் வகை, இப்ப இந்த நூடுல்ஸ் போன்ற அப்படியான இந்த உலர் உணவுப் பொருட்கள் அதுகளுக்கு வந்து ஒரு மாதம் பாவிக்கலாம் என்ற ஒரு ஆத்தோரைசேஷன் இங்க இருக்கு.
பாவிக்கலாம். ம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் வாய்தா.
இப்ப என்னன்னு சொன்னா எல்லா நாட்டிலையும் தான் அந்த தானிய வகைகள் இருக்கு. மற்ற நீங்க சொன்ன மாதிரி பால் வகைகள் ஒன்றும் எந்த ஐரோப்பிய நாட்டிலையுமே இல்லை. அது நம்மவர்களும் வெளிநாட்டவர்கள் தான் அதை செய்கின்றார்கள். இப்ப அதைத்தான் சொல்லுது. இப்ப உங்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்துவேன் மறைக்கப்பட்டா பயன் அடிக்கிறாங்க தானே, அதான் நட்டம்.
அதான்.
இறைவன் மூலமாக கொடுக்கப்படுற நட்டம் தான்
ஆ.
ம்
அது.
நீ 20
ம்
எழுதுறா
பார்த்து 20,000 குடுக்குறாய். ஆ.
அது அது
20,000 20. ஆமா ஆமா. ம்
கடவுள் குடுக்கும் தண்டனை.
சொல்லப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்குது.
தேவித்தன்னா சொன்ன மாதிரித்தான், தேவித்தன்னா சொன்ன மாதிரித்தான் ஜெர்மன்லயும் தமிழ் கடைகள்ல ஒரு ஆண்டு கழிந்து 2 ஆண்டு கழிந்து கூடி சில சாமான்களை வைத்திருக்கிறார்கள்.
வணக்கம்.
ம்
ஆனால் இதே சமயம் இப்ப ஜெர்மன் ஒரு கடையில ஒரு வண்டியில போட்டு நாளைக்கு முடிய போதுன்னா இன்றைக்கே வச்சிருவாங்க.
ஆ. ம்.
இப்ப நாங்க பருப்புகள் இப்ப ஜெர்மன் கடையில பண்றப்ப பருப்பு, அந்த பருப்பு வகைகள் எல்லாம் அப்படி போட்டிருந்தா நான் எடுத்து கொண்டு வந்து வச்சு சமைக்கிறேன்.
ம்.
ஏன்டா அது உலர் உணவு பொருட்கள் தானே, அது பிரச்சனை
ஆமாமா. அது பழுதாயிருக்காது. ஆமாமாமா.
ம்
ம்.
என்றதுக்காக ஆனால் எங்கட தமிழாக்கள் எங்கட கடையல்ல நான் ஒரு கடையில 2 வருஷம் போன சாமானை திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
சர்க்கரை.
இல்ல இப்ப என்ன செய்கிறார்களாம் என்றால், ஒரு வேர்ஹவுஸ்ல கொண்டு போய் எல்லாத்தையும் போட்டு, அந்த இத மாத்துகிறார்களாம். லேபிள் இருக்கு தானே!
ம் ம்
அத அந்த இப்ப இந்த 26ஓட முடியுதுண்டா 27, 28 இப்ப அது இங்க நடக்குதா? மாட்டுனாங்கண்டா சரி.
இல்ல இல்ல, அது இங்கேயும் தான் செய்கிறாரு.
அவ்வளவுதான். மாட்டுனா சரி, அது பெரிய செய்தியா வந்தது. அப்படியெல்லாம் செய்து போட்டு, எவ்வளவு ஒரு சுத்தமாத்து. இப்படிப்பட்டா நீங்க சொல்றது போல 20, 30,000 கட்டி போட்டு கம்மன்ட்டு இருக்கிறார்கள்.
இதுல முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேணும். தங்க வகிதா சொன்னது போல வேதாகமத்துல பழைய ஏற்பாட்டில வேதத்துல குறிக்கப்பட்டிருக்குது. அதாவது படிக்கல்ல வந்து நீ எடையா குறைச்சு காட்டி நீ சாமான் கொடுத்தி என்று சொல்லி சொன்னால் உனக்கு அது இறைவனால தரப்பட்ட ஒரு தண்டனை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது இறைவாக்கினர்கள் இப்ப அதாவது இப்ப மோதனோத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியது போல இறைவாக்கினர்கள் ஏசாயா மற்றது எரேமியா அப்படி ஆனா இதுகளில் வந்து அது குறிக்கப்பட்டிருக்குது அந்த இது யூத சட்டத்துல. அப்படியே வந்து இதுதான் இதை நாம் பேச வேணும்னு சொல்லி இது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு இது. ஆனா எங்கடையாக்கள் திருந்துற மாதிரி இல்லை.
இல்ல.
அதை எப்படியும் பணம் வந்துடணும்.
நன்றி. ஆ.
பாருங்க, இந்த விலை வந்து இவ்வளவோ குறைஞ்சது. கொரோனா நேரம் 3.40, 5, 5.20, 5.60 அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வரக்கூடிய வாழைப்பழம், பொன்னாங்கானி அது இது எல்லாத்தையும் தந்தாங்க. சரி, அந்த நேரம் ஃப்ளைட் வந்து ஓட இல்லை, சரி அப்படின்னு சொல்லி வெளியே நீங்கள்.
ஆமா. ம். ம்.
ஆனா இன்றைக்கு ஃப்ளைட் எல்லாம் ஓடுது.
ஆ.
ஆனா 6.90 விற்கிறீங்கள் மரக்கறி இங்க 6.90, 7.90, 7.90 ஒரு கிலோ வாழைப்பழம் வந்து கப்பல் வாழைப்பழம் 7.90 விற்கிறீங்கள்.
ஆ. இங்க அதேதான்.
சரி, இப்ப இந்த டரிஃப் வந்து ஃப்ளைட்டு இது வந்து குறைஞ்சிட்டு தானே, கார்கோ இது குறைக்கலாம் தானே, அந்த மனச்சாட்சி எங்களுக்கு இல்லை.
இல்ல அவங்க சொல்லின விரும்பின இல்லாட்டா போங்கோ.
ஆனா அதே கடையில அங்க சனங்கள் எப்பவும் வழிஞ்சோடும்.
என்னத்த.
அதுல எவ்வளவு கொள்ளை அடிக்கிறது அதுகளுக்கு தெரியாது. அவசரத்துல காரையும் பார்க் பண்ண இல்லாம பேசப்பட்டு ஓடுறானே.
ம்.
ரஜினி அக்கா வாங்கோ.
வணக்கம் வாணி, வணக்கம் அனைவருக்கும். எங்களுக்கு வாணி இங்க என்ன ஒரு கிழமையில ஒருக்க அந்த இங்க தேங்கடை வரும்படி பார்த்து, அதாவது இந்த வியாழக்கிழமை என்று சொல்லி அதனை சொல்ற பெல் அடிக்கிறாங்க, இல்லை சாமான்கள் கொண்டு வந்து தருவார்கள் எல்லா பொருட்களும்.
சாமான் கொண்டு வந்தாரு. ஆ. ம். ம்.
அப்பவே அந்த இதை இங்கே தேவையான உருளைக்கிழங்கு தானே கூடுதலாக சாப்பிட முடியும். உருளைக்கிழங்கு பேக்காக கொண்டு வருவாங்க. மற்றும்படி 2 தக்காளி பழம், 2 வெங்காயம், எல்லா பழங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 கூட தருவினும். போனால் நான் யாராவது அந்த நல்ல சாப்பாடுகள் இருந்து டேட் இருந்ததுன்னு சொன்னால் தமிழர்கள் யாரும் வந்தால் கேட்பேன், இதை கொண்டு போக போகிறீங்களா என்னென்னு கேட்டால் சில பிள்ளைகள் உள்ள வேண்டாம் அதை முடிச்சுட்டு வேணும். எங்களுக்கு அது கணக்குத்தானே. நானெல்லாம் அந்த பூஸ்ட்டுகள் சிலாமியல் சாப்பிட்றேன் இல்லை, அது இவர் மட்டும்தான்.
சாப்பிட்றேன். ஆ.
ஆனால் சிலருக்கு அந்த இன்றைக்கு மட்டும் ஜோக்கெட்டுக்கு இன்றைக்கு மட்டும் டேட் இருக்கும். அது வந்தால் நான் அன்றைக்கு இவரையும் சொல்லுவேன் சாப்பிடுங்க, கொண்டு எடுத்து சாப்பிட்றோம். ஆனால் இங்கே ஒரு இந்த தமிழ் பிள்ளை சொல்லிச்சுது, இல்லையாண்டி நீங்கள் ஒரு கிழமை வச்சு சாப்பிடலாம். ஆனால் அப்படியான இப்போ இறைச்சியல் இப்போ கிண்ட பூஸ்டர்கள் தந்தா இன்றைக்குன்னு சொன்னால் இவர் சில நேரம் எடுத்து சாப்பிடுவார். ஆனால் பிறகு நான் அந்த இறைச்சி அதுகளெல்லாம் டேட் போனால் உடனே எடுத்து தந்துடுவேன். அது கூடாது. டின்னுகள் எல்லாம் சரியான டேட் இருக்கும். வார வருஷம் ஒரு வருஷம் டேட் இருக்கும், நூடுல்ஸும் அப்படி இருக்கும். போன கிழமை தந்த நூடுல்ஸ் இந்த மாதம் தான் நான் ஒரு ஆள் வந்தால் அவட்ட கேட்டால், நீங்கள் நான் தான் பாவிக்கிறேன்னா நீங்கள் இதை கொண்டு போகிறீங்களான்னா ஓ அது இதை கொடுக்கலாம்னு கொண்டு போகிறா.
ஆ, ஆ.
சில இப்போ சில சாமான்கள் இப்போ நாங்கள் ஊரில் எல்லாம் வெந்தயம் சீரகம் இதுகளெல்லாம் எங்களை நாங்கள் என்ன டேட்டா பார்க்கறாங்க.
எதுவும் அத சொல்றீங்க. மாவ அரிச்சு போட்டு அந்த புழு நெளியும். சரியா?
ஐயோ வண்டும் புழுவும் என்ன
கொட்டி போட்டா ரொட்டி செய்வான். எதுவுமே நாங்க பருப்புக்குள்ளெல்லாம் என்னவெல்லாம் கிடக்கும், கல்லு கிடக்கும், புழு கிடக்கும். அதெல்லாம் செய்து சாப்பிட்ட நாங்கள் தான். இங்க இங்க நானும் பார்க்கறது இல்ல.
பாம்புகள்
வாங்கக்குள்ள ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
வந்து கொண்டு வந்து போகிற வரைக்கும் மட்டும் 10 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் கொண்டாடுற வரைக்கும் மட்டும் நான் 2 பேருக்கு 2 2 யூரோ 4 யூரோ ஒரு கிழமையில கொடுப்போம். ஆனால் இப்போ இந்த பியோ சாமான் ஒரு ஃபேமிலி ஆண்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் உள்ள சாமான் அவை ஃப்ரீயாக கொடுக்கணும் அவைக்கு இப்படி ஆட்களை கொடுக்கறதுக்காகவும்.
ம்.
ஆனால் நல்ல அந்த டேட் உள்ளது பியோ கொண்டு கூட நல்ல சாமான்களும் இப்போ கூடுதலாக குணம் தெரியும். நம்ம அதான் எல்லாரும் சொல்லி நம்ம இப்படி இவர் சொன்னார் தற்சமயம் எதுவும் சரியில்லைன்னா சொல்லாத அவைக்கு இப்போ இந்த தாரதும் இல்லாமல் அப்படி சொல்லிங்களே. நான் அப்படி ஏண்டு இல்லை, அந்த கொண்டு வரவு நல்ல பழக்கம் தானே. நான் சொன்னேன், இந்த கேக் எல்லாம் சில நேரம் கேக்கு பான் பனிஸு எல்லாம் கொண்டு இருக்கணும் மாதிரி 4 யூரோக்கு அது எங்களுக்கு அந்த உண்மையிலேயே நாங்கள் கடையில் போய் வேண்டவும் மேலாது அப்படியான சாமான்கள். அது ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன தெரியல. ஆனால் தமிழ் கடை அதே மாதிரி நன்றி நன்றி.
சரியா? நேரத்தோட ஓடுவோம். நேரம் போயிட்டுது 10 மணி.
வாணி, நேற்று ஒரு கதை சொல்லிட்டு
ஓ.
இதையும் கொள்றேன் வாணி.
வைக்கிறேன். முந்த
இப்ப
ஆ ஆனா ஆனா
முந்த
இங்கவும் இருக்குது.
அவர்கள் சொல்லுங்க.
சொல்லு.
முந்த நாள் கருவேப்பிலை வந்த இந்த ஃப்ரெண்ட் போன கடைக்கு வீட்டை கொண்டு கருவேப்பிலைய உடைச்சா கருப்பாம்பூச்சி கருவேப்பிலை.
ஓ!
ஐயோ!
எங்க ஊர்ல இருந்து வந்திருக்காருங்கம்மா.
ஊர்ல இருந்து வந்திருக்கு. வந்திருக்கு போல இருக்கு. அவ ஏன் கவனிக்காம அப்படியே கட்டி கட்டி வச்சுட்டீங்கம்மா. என்ன அதுக்குள்ள வந்து எனக்கு
நீ பேக்குக்கு பிச்சு கொண்டு ஓட்ட ஒண்ணும் இல்லையா?
இல்ல இல்ல.
சில நேரம் ஓட்டை இருக்கும் அந்த பேக்கில.
ஓ! என்னடா அப்படி வச்சு போடணும்.
ஆனால் இப்ப நீங்க அங்க சொல்றீங்க. இப்ப இங்கேயே நேற்று 2 செய்திகள் வந்திருந்தது. ஒன்று டாய்லெட்ல கேமரா வச்ச விஷயம். அ அ
ஐயோ.
கேமரா.
லெஸ்டர்ல டாய்லெட்டுக்குள்ள ஒரு பொம்பளை ரெஸ்டாரண்ட்ல இருந்துட்டு வெளிக்கிட்டு இருக்கிறா. அந்த டாய்லெட் ஃப்ளாஷ் பண்ற அந்த அந்த இது இருக்குல்ல 2 அந்த அந்த மூடிக்கும் இதுக்கும் நடுவுல ஒரு ஜாயிண்ட்.
ஓ ஓ
அதுல வச்சிருக்கிறாங்க
ம்.
ஓ ஓ ஓ.
என்ன? அதுல. இவ வந்து ஒரு டவுட் வந்திருக்கு. என்ன டாய்லெட் ரோல்லாம் வச்சிருக்கு அது. வச்சு உள்ள விட்டுருக்கினம். இவன் என்ன டாய்லெட் ரோல் இதுல இருக்குதுன்னு பார்த்தா, அதுக்குள்ள கேமரா. அப்ப வந்து போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு செய்தாச்சு. 2வது செய்தி லண்டன்ல அது பர்மிங்ஹாம்ன்ற ஒரு இடத்துல மெக்டொனால்ட்ஸோ ஏதோ ஒரு கடை தான் சொன்னார்கள். கரப்பந்தம்பூச்சியும் எலி எச்சங்களும். அப்ப கரப்பந்தாம்பூச்சி ஒரு பக்கம் ஓடுதாம், எலி எச்சங்கள் இருக்காம். அப்ப அப்ப கடையும் பூட்டி அவருக்கு ஃபைனும் அடிச்சாச்சு. அப்படி லண்டன் வாழ்க்கை நடக்குது. இங்கிலாந்து, பிரித்தானியா. இங்க லண்டன் பக்கம் இல்ல. லண்டன் பக்கம் நிறைய இருக்கும். புடிபாடு மறைக்கும் நல்லவர்கள் தானே. சரி, நாங்க ஓடுவோம். அடுத்தடுத்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க கல்யாண பொண்ணை வாழ்த்திட்டு ஒரு முறை சிவாஜினி அவர்கள் சொல்ல போறீங்களா?
நாங்கள் யோகா இல்லையே அடுத்த நிகழ்ச்சி.
இருக்கு. வாழ்த்து நேரத்தை தொடர்ந்து யோகா.
ஓகே.
சரி, நன்றி. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்கோ. எல்லோருக்கும் நன்றி. வணக்கம்.